அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் 8ஆம் தேதி புதன்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஒரு ஸ்பூன் வெந்தயம் தினமும் நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். நல்ல ஒரு பணவரவு நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை புதன் கிரகத்தோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த புதன்கிழமை விநாயகரோட வழிபாட்டுக்கும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு தேதி ஜனவரி மாசம் 8ஆம் தேதி. இந்த வருஷம் 2025வது வருஷம். இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ன்னு வரும். அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கிறது 25வது வருஷம். இதோட கூட்டுத்தொகை நமக்கு 7ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். பல லட்சம் பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த சக்தி வாய்ந்த நம்பர் தான் இது. இப்போல்லாம் நமக்கு தேதியிலேயே இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை அடிக்கடி வருது. இந்த மாதிரியான நாட்கள்ல நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா அது நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். அந்த வகையில இந்த நாள்ல அவசர பண தேவை இருக்கிறவங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல 897ங்கிற ஏஞ்சல் நம்பரை கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 3 நாட்களுக்கு செய்யுங்க. அதாவது இன்னைக்கு இந்த நம்பரை எழுத ஆரம்பிச்சு தொடர்ந்து 3 நாட்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த பணம் 3 நாட்களுக்குள்ள உங்க கைக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு யார் வேணாலும், எந்த இடத்துல இருந்து வேணாலும், எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதனால இந்த நாள்ல அவசர பண தேவை இருக்கிறவங்க இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. நமக்கு கோடி ரூபாய் கடன் பிரச்சனை இருந்தாலும் அதை முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் தான் மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒவ்வொரு மாசமும் 2 அப்படி இல்லைன்னா 3 மைத்ரேய முகூர்த்த நேரம் நமக்கு வரும். இந்த டைம்ல கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் நம்ம பரிகாரங்களை செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு இன்னைக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா மத்தியானம் 12:18 ஆரம்பமாகி இன்னைக்கு மத்தியானம் 2:05 வரைக்கும் இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல நான் சொல்ல போற வார்த்தையை நீங்க எழுதினாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அந்த வார்த்தை என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
Cancel elite magic somehow. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Cancel elite magic somehow. எப்பயுமே ஸ்விட்ச் வேர்ட்ஸை நாம கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் எழுதணும். அதே மாதிரி இப்ப நான் சொன்ன ஸ்விட்ச் வேர்டையும் கேபிட்டல் லெட்டர்ல எழுதுங்க. கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னாலும் அதையும் பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண வேண்டாம். மத்தபடி எந்த கலர் பேனாவை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நான் சொன்ன இந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதுறதுக்கு யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்க எழுதலாம். டைம் மட்டும் இப்ப நான் சொன்ன அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நீங்க எழுதுங்க. மத்தபடி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. சரி, இப்ப இந்த வார்த்தையை எத்தனை முறை எழுதணும்னு கேட்டீங்கன்னா எண்ணிக்கை கணக்கு வச்சுக்க வேண்டாம். இன்னைக்கு இந்த வார்த்தையை நீங்க நான் சொன்ன மைத்ரேய முகூர்த்த நேரத்துல தொடர்ந்து எழுதிக்கிட்டே வாங்க. உங்க மனசுக்கு போதும்னு தோணும். அது வரைக்கும் நீங்க எழுதுங்க. அது ஒரு பேப்பராகவும் இருக்கலாம், ரெண்டு பேப்பராகவும் இருக்கலாம். இப்போ இன்னும் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி மனசுக்குள்ள தோணலைனா, அதாவது மனசுல குழப்பம் அதிகமா இருந்ததுன்னா இந்த மாதிரியான ஒரு திருப்தி உணர்வு ஏற்படாது. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, உங்க கை வலிக்கிற வரைக்கும் நீங்க எழுதுங்க. உங்களுக்கே கை ரொம்ப வலிக்குதுன்னு தோணும் இல்லையா, அந்த டைம் வரைக்கும் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க எழுதுங்க. இப்படி மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க எழுதும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இன்னைக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இப்ப நான் சொன்ன வார்த்தையை எழுதி பாருங்க. இந்த வார்த்தைய மைத்ரேய முகூர்த்த நேரத்துல மட்டும்தான் எழுதணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. தினமுமே ஏதாவது ஒரு டைம்ல நீங்க எழுதலாம். இருந்தாலும் மைத்ரேய முகூர்த்த நேரத்துல எழுதும் போது அதோட பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்துக்கான பலனும், அதாவது மைத்ரேய முகூர்த்த நேரத்துக்கான பலனும் நமக்கு கிடைக்கும் போது இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனால முடிஞ்சவங்க இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இப்ப நான் சொன்ன ஸ்விட்ச் வேர்டை எழுதி பாருங்க. அடுத்ததா இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல சுத்தமா இருக்கிறவங்க இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை சொல்லுங்க. நீங்க பூஜை அறையில உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. யாரு வேணாலும் சொல்லலாம், எந்த இடத்துல இருந்து வேணாலும் சொல்லலாம். நேரம் இப்ப நான் சொன்ன மைத்ரேய முகூர்த்த நேரத்துல சொல்லுங்க. அதே மாதிரி சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மந்திரம் என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம். இந்த மந்திரத்தை பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு பதிவு கொடுத்திருக்கேன். இந்த மந்திரத்தை மைத்ரேய முகூர்த்த நேரத்துல சொல்லிட்டு நிறைய பேர் நல்ல ரிசல்ட் கிடைச்சதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயும் ஷேர் பண்ணிருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்துல தவறாம இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. இந்த மந்திரத்தையும் தினம் நீங்க சொல்லலாம். மைத்ரேய முகூர்த்த நேரத்துல சொல்லும் போது கூடுதல் பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு மைத்ரேய முகூர்த்த நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, அடுத்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. தினமும் சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம் தான். எத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்லணும்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சது 10 நிமிஷம் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல முடிஞ்சவங்க இப்ப நான் சொன்ன 2 பரிகாரத்துல ஏதாவது ஒன்ன மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். சரி, அடுத்ததா இந்த புதன்கிழமை நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கு வெந்தயத்தை வச்சு செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வெந்தய பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 1 ஸ்பூன் வெந்தயம் நமக்கு தேவைப்படும். அடுத்ததா 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி, பச்சரிசி தேவைப்படும். அடுத்ததா ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் நமக்கு தேவைப்படும். இந்த 3 பொருட்கள் மட்டும்தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த 3 பொருட்களையும் ஒரு சின்ன முடிச்சா கட்டுறதுக்கு பச்சை நிற துணியை பயன்படுத்திக்கோங்க. இப்படி பச்சை நிற துணி உங்ககிட்ட இல்லைன்னா வெள்ளை நிற துணியை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய புதன் ஹோரை நேரத்துல செய்யறது நல்லது. அதாவது நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள செய்யுங்க. இந்த நேரத்துல உங்களால செய்ய முடியாதுன்னா இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா உங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மத்தவங்க உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாவிஷ்ணு கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய துணியில 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், இது மூணையும் வச்சு ஒரு சின்ன முடிச்சா கட்டி வச்சுக்கோங்க. இப்படி முடிச்சா கட்டினதுக்கு அப்புறமா இந்த முடிச்ச உங்க கையில வச்சுக்கிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது சொல்லுங்க. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்ற மாதிரி 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன், இந்த அஃபர்மேஷன் நீங்க சொல்லலாம். அடுத்ததா இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money magnet, இந்த அஃபர்மேஷன் சொல்லுங்க. இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் இந்த முடிச்சு இருக்கக்கூடிய இடத்துல பணம் கட்டுக்கட்டா சேர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி கற்பனை பண்ணி பார்த்துட்டு இந்த முடிச்ச கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. இந்த முடிச்ச நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. 3 மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். 3 மாசம் கழிச்சு இந்த முடிச்சை எடுத்து துணியோட சேர்த்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை இந்த புதன்கிழமை நாள்ல செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். உடனடியா நமக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.